Hi friends, welcome to Yashikar. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் சென்னைக்கு நம்மளோட Vennila. Hello Chennai, been a long time அப்படின்னு சொல்லி நம்ம Vennila வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எஸ், நம்மளோட பிரியங்கா வெண்ணிலாவா இந்த சென்னையை விட்டு போனவங்க அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் சென்னைக்கு திரும்ப வந்திருக்காங்க. என்னவா இருக்கும், புது ப்ராஜெக்டாக இருக்குமா? எல்லாரோட கேள்வியும் இதுதான். என்கிட்ட கேட்ட டிஎம் பண்ண எல்லாருமே மறுபடியும் Vennila வந்து சென்னை வந்திருக்காங்க அப்படின்னா புது ப்ராஜெக்ட் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி தான் கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் இல்லாமல் சென்னைக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஏதோ சம்திங் ஈவெண்ட்டோ இல்லை புது ப்ராஜெக்டோ ஏதோ ஒரு காரணம் இருக்குது. கண்டிப்பாக அது என்ன அப்படிங்கிறத பற்றி சீக்கிரமாகவே அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த பிக் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. சூப்பரான ஒரு ஃப்ராக் ஒன்று போட்டு ஒரு மிரர் செல்ஃபி எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேபி ஈவெண்ட்டுக்காக வந்திருக்காங்களா, இல்லை அவங்களோட மூவி ஏதாவது ரிலேட்டடாக வந்திருக்காங்களா, புது ப்ராஜெக்டோட ஆடிஷனுக்கு வந்திருக்காங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக சென்னை வந்திருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக தமிழ் ப்ராஜெக்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. தமிழ் ப்ராஜெக்டில் சீக்கிரமாகவே கமிட் ஆகி புது சீரியலில் நம்மளை எல்லாரையுமே மகிழ்விக்கிறதுக்காக சீக்கிரமாக Vennila, அதாவது நம்ம பிரியங்கா வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஆசையும். எதிர்பார்த்துட்டே இருக்கோம் நம்ம வெண்ணிலாவை. சீக்கிரமாக ஒரு ஹாப்பியான நியூஸ் சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் தான். திடீர்னு சடனாக வந்து அவங்க சென்னையில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த அப்டேட்டை பார்த்த உடனே என்ன மாதிரியே ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆயிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன, என்னவா இருக்கும், எதுக்காக இந்த சர்ப்ரைஸ் விசிட் நம்ம Vennila நியூ ப்ராஜெக்ட் ஏதாவதா உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே விசாரிக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு.